மகாபாரதத்தில் குருக்ஷேத்ரப் போர் நடந்ததற்கு துரியோதனனின் ஆசை, பொறாமை, கோபம், வஞ்சம் இவைகள் எப்படி காரணமாக அமைந்ததோ, மறுபுறம் துருபதரின் அகந்தையும் அடிப்படையாக அமைந்தன. துருபதர் தனது குழந்தை பருவத்தில் துரோணருடன் நெருக்கமான நண்பனாக இருந்தார். ஒருநாள் துருபதர் துரோணருக்கு, நான் ராஜ்யத்தை கைப்பற்றினால் உனக்கு பாதியை கொடுப்பேன் என்று வாக்களித்தார். துருபதர் அரசராக ஆனபோது துரோனர் அவரது வாக்கை நினைவுபடுத்தி உதவி கேட்க சென்றார். ஆனால் துருபதர் தனது வாக்கை மறுத்து துரோணரை இகழ்ந்து அவமதித்தார். பிறகு துருபதனை பழிவாங்க தனது மாணவர்கள் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் பயன்படுத்தினார். துருபதர் துரோணரின் முன்னிலையில் தனது சொந்த ராஜ்யத்தை இழந்தார். துருபதரின் கோபமும் பழிவாங்கும் எண்ணமும் அவரை யாகம் மூலம் திரௌபதியையும் திருஷ்டத்யும்னரையும் உருவாக்க தூண்டியது. இவர்களே குருக்ஷேத்ர போரில் முக்கிய பாத்திரம் வகித்தனர். இறுதியில் திருஷ்டத்யும்னர் துரோணரை கொன்றார். துருபதரின் அகந்தை தனது நண்பரை இகழ்வதற்கு வழிவகுத்தது. இது பெரும் சண்டைக்கு காரணமாக அமைந்தது. நேர்மையான வாழ்க்கை தர்மத்தை பின்பற்றாவிட்டால் அதற்கான விளைவுகள் கடினமாக இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது.